போதும்டா, வீக்கம் குறைஞ்சிடுச்சு.
பரவாயில்ல பா, இன்னும் கொஞ்ச நேரம் வைக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, போதும்.
இருக்கட்டும்டா.
இல்லைடா, வலிச்சா நானே சொல்கிறேன்.
அப்போ சரி.
ஏய், ஊசி போட்டுல கொஞ்ச நேரம் பட.
அப்படியே ஒன்றும் சாஞ்சிட்டு தானே இருக்கேன், அப்புறம் என்ன? எனக்கு இது போதும், தூக்கம் வரல. எனக்கு ரொம்ப மைல்டு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சேஃப்டிக்காக தான் ஊசி போட்டுக்கிட்டேன்.
சரி சரி.
குட்டிமா குட்டிமா,
என்னங்க?
ரொம்ப வலிக்குதா?
என்ன வலிக்குதா?
இந்த கை ஒரு பக்கம் வீங்கிருச்சு, இந்த கையும் வீங்கிருக்கு. ஏதாவது பண்ணுதா?
ஆமாம், கடுப்பாக இருக்கு.
கடுப்பாக இருக்கா? அதுக்கு என்ன பண்ணணும்?
நீங்கள் மூஞ்ச மாற்றணும்.
அதெல்லாம் மாட்டேன் மாட்டேன்னா மாட்டேன்.
ஏங்க இந்த பிடிவாதம்? டேய், எப்படிடா இருக்கு?
இல்லை, இப்போ தான் போட்டிருக்காங்க. அதுக்குள்ளே என்ன ரிசல்ட் தெரியும் எனக்கு தெரியலையே.
நல்லா இருக்கேன் நான். நீயும் உம்முன்னு இருக்காத, எனக்கு வெறுப்பேத்தாதீங்க ரெண்டு பேரும் இப்படி இருந்து. கடுப்பாக இருக்கு நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி இருக்குது. கேர்லி
வாடி வா, பண்ணுறதெல்லாம் பண்ணவளே வாங்க. அது எப்படி ரெண்டு பேர் காப்பு வச்சுட்டு நீ மட்டும் சேஃப் ஆயிட்ட?
அப்படிலாம் இல்லை, நான் எதுவுமே யோசிச்சு பண்ணலை. ஏய் அழாத, வா இங்கே. என்னால் திரும்ப முடியல, நான் லாக்காக இருக்கேன். வா இங்க. எங்க எதுக்கு இங்கே பழுத்தி பிடிக்கிறீங்க?
அப்படிதான் பிடிப்பேன்.
ஏன் பிரகதி இப்படி பண்ண? பாரு, அவ எவ்வளோ கஷ்டப்படுறா.
உனக்கு எப்படி தெரியும்?
பிரவீன் ஃபோன் பண்ணி கற்று கத்துன்னு கத்தனான்.
அவன்கிட்ட எதுவும் சொல்லாத பேசாத தானே சொன்னான், ஏன் அப்படி சொன்னான்? அவனும் அப்படித்தான். அது எப்படி ஃப்ரெண்டுக்குன்னா விட்டுருவான்? காலேஜில் வந்து கத்துனா நீ காலேஜில் இருந்தியோ?
இல்லை, இப்போ தான் வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போகிறேன், அவன்கிட்ட வந்து ஃபோன் வந்துச்சு. உடனே பேக் அப்படி போட்டுட்டு ஓடி வந்துட்டேன்.
அப்போ நீயும் அப்படியே தான் வந்திருக்க.
கேர்லி சாரிடா, செல்லம் சாரிடா, நிஜமாக எனக்கு இப்படி ஆகும்னு தெரியாதுடா.
இனிமேல் சமையல் கட்டு பக்கம் போய் பாரு.
இங்கே பாருங்க, அது தெரியாமல் நடந்துச்சு, கோவப்படாதீங்க.
நீ இந்த நிலைமையில இருக்க, நான் கூப்பிடக்கூடாதா?
அப்படி பார்த்தா அதை சாப்பிட்டது நான் தானே, நான் தானே வேணும்னு சாப்பிட்டேன்.
சாப்பாடு செஞ்சது அவல்ல.
நான் எனக்கு வேணும்னு சாப்பிட்டேன், அப்போ தப்பு என்கிட்ட தானே.
நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணணுன்ற?
ப்ளீஸ் கோவத்தை காட்டிடாதீங்க தங்கம். என் செல்லம் இல்லை, என் புச்சி இல்லை.
நீ இப்படி கஷ்டப்படுற.
நான் எங்கே கஷ்டப்படுறேன்? நான் ஜாலியாக தானே இருக்கேன் உங்ககிட்ட. இப்படி என் புருஷன் கட்டி பிடிச்சி என்னை படுத்துட்டு இருக்காரு, இது எனக்கு ஜாலியாக தானே இருக்குது.
அதெல்லாம் என்ன சமாளிக்க சொல்கிறது எனக்கு தெரியும். உன் உடம்பு காயுது.
பரவாயில்ல.
சரி, உன் ஃப்ரெண்டு திட்ட மாட்டேன், போதுமா?
இதான் என் சம்மத்த பையன், நான் என்ன சொன்னாலும் கேட்கும். லவ் you. உமா.
ஆமாம், நல்லா இருக்கும் போதெல்லாம் கொடுத்துறாரு, அப்போ கூட யாருக்கும் கொடுக்குறா பாரு.
நான் திரும்பியா கொடுக்க முடியும்?
சரி சரி, சாரி சாரி சாரி, சும்மா சொன்னேன். ஏன் பிரகதி கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிட்டு கொடுத்துருக்கலாம்ல.
Sorry bro. சரிடி, வந்து உட்காரு.
அதனால் மேடம் அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஓடி வந்துட்டீங்க, ஃப்ரெஷ்அப் கூட ஆகல.
இல்லை, அவன் சொன்னோடனே ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டேன்.
அப்படியே இங்கே வந்துட்டேன்.
ஃபஸ்ட்டு ஜான் ஆண்டி வீட்டுக்கு தான் போனேன். அங்கே எல்லாம் தெரிஞ்சோடனே தான் இங்கே வந்தேன். ஏய், அம்மாவுக்கு தெரியுமா? ஆ சொல்லிட்டேன்.
ஏய் அழாதடி, அழா பேசு.
ஏய் பிரகி, இங்கே வா. சாரி காலி, இந்த அளவுக்கு ஆகும் தெரியாது. நான் கம்பல் பண்ணல, நீ சாப்பிட்டு கூட மாட்டேன். சாரி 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 செல்லம், சாரிடா. ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அழாத. நான் நார்மலாக இருக்கேன், ஜாலியாக தான் இருக்கேன்.
ஜாலியாக இருக்கு.
அமைதியாக இருளா. அம்மா கிட்ட சொல்லிட்டியா? ஆ சொல்லிட்டேன். ஏன்டி இப்படி சொன்ன? இந்த வீட்டில் யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு நினச்சேன்டி. அது எனக்கு தெரியாதே, அதான் சொல்லிட்டேன். அப்போ அம்மா அவங்க கூட வந்திருப்பாங்களே, அவங்க வரல? அவங்க என் கூட தான் வந்தாங்க. கீழே உங்கள் மம்மியும் உங்கள் மாமியும் பிடிச்சி வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. என்னடி சொல்கிற?
ஆமாம், அவங்க ரெண்டு பேரும் பிடிச்சி வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. ஐயோ.
சரி, நீ போயிட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வா.
இல்லை பரவாயில்ல இருக்கட்டும்.
ஏ போய் ஏதாவது நைட் சூட் எடுத்து போட்டு வா, போ.
சரி இதோ போகிறேன்.
அழுகி நிறுத்திட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு போட்டு வந்து உட்கார் போ. அப்புறம் கேலி கூடவே இருக்கலாம்.
ம் ஓகே. புச்சி எழுந்துருங்க.
நான் எதுக்கு எழுந்துக்கணும்?
எங்க எல்லார்கிட்டயும் சொல்லிட்டா இப்போ எல்லாரும் வருவாங்க இங்கே.
வரட்டும், நான் பொண்டாட்டி விட்டு நகர முடியாது.
டேய் இருக்கிற பிரச்சனையில் வேண்டாம்டா, எழுந்துருடா. எங்க உங்களை எழுந்துக்க சொல்கிற இருக்கிட்டே இருக்கீங்க.
என்னால் எழுந்துக்க முடியாது.
ப்ளீஸ் புச்சி.
முடியாது.
இல்லை வந்து ட்ரிப்ஸ் ஆஃப் பண்ணு.
எதுக்கு நான் தப்பு பண்ண சொல்கிறேன்? ஏய் விளையாடுறியா? மருந்து இறங்க வேண்டாம்.
நீ ஆஃப் பண்ணுறியா இல்லை நான் பிடுங்கி போடவா?
வேண்டாம் பாய், விளையாடாத பாய்.
ஆஃப் பண்ணுறியா பிடுங்கி போடவான்னு கேட்டேன்.
சரி சரி, நான் பண்ணுறேன் பண்ணுறேன்.
குளுக்கோஸ் தண்ணி எதுக்கு போடுங்க சொல்கிற? என்ன புச்சி குட்டி மாலை, என்னடா பேசு.
எழுந்தது ஆஃப் பண்ணுறியா இல்லை அதை நான் பிடுங்கி போடவா?
இப்போ என்ன, நான் பக்கத்தில் இருக்கக்கூடாது அவள் தானே? நான் இருக்கவே கூடாதுன்றது தானே உன் எண்ணம். சந்தோஷமா இரு. நான் இல்லைன்னா சந்தோஷமா இருப்பியா? எங்கன்னா போய் தொலைற.
போ தேவையில்ல இருங்க.
வேண்டாம், அதான் உனக்கு என்ன பிடிக்கல.
ஏய் அவன் குளிச்சுட்டு போகிறா போட்டோம், அதுக்காக நீ மாட்டிக்காத.
வேண்டாம் இருங்கன்னு.
அதான் என்ன பிடிக்கலையம்மா உனக்கு, அப்புறம் என்ன?
டேய் ஏன்டா இப்படி படுத்துறாவ்ல?
என் ஃபீலிங்ஸ்லாம் உனக்கு புரியாதுல. எப்பவுமே நான் அதை படுத்துறேன்ல. எனக்கு அவன் தானே, அவளை பற்றி மட்டும் தான் யோசிப்பேன்.
நான் தான் இருக்க சொல்லிட்டேன்ல, அத்தோட அமைதியாக இருங்க.
பாய் பிரச்சனை வரப்போகுது பாய்.
எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் விடுங்க.
ஏய் பிரச்சனை வரப்போகுது.
வரட்டும் அண்ணி, என்ன நடக்குதோ நடக்கட்டும். அவருக்கு அது பிடிச்சிருக்குன்னா அப்படி இருந்துட்டு போட்டோம்.
ஏய், ஏன் இப்படி பேசுகிறேன்? உன்னை தள்ளி வைக்கிறதுக்கு பிடிக்கல. எல்லா கேள்விக்கும் பதில் சொல்கிறேன், என் கேள்விக்கு மட்டும் பதில் சொல்ல மாட்டேன். வெறும் பேத்தாத, உடம்பு சரியில்லாமல் இருக்கு, உன்னை நான் தானே பார்த்துக்கணும்.
எனக்கு தலை வலிக்குது, நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன்.
தங்கம், என் புச்சி, என் வயிறம் இல்லை, என் செல்ல குட்டிமால, குட்டிமா சொல்லுமா, அமைதியாக இருக்காதம்மா என்கிட்ட. சரி, நான் எழுந்துக்கிறேன், எழுந்து தொலைக்கிறேன். நான் ஒதுங்கிட்டேன். எல்லாரும் நிம்மதியாக இருக்க சொல்லுங்கள். இப்போ அவங்க சந்தோஷமாக இருப்பாங்கல்ல.
பாய் காலம் தவா.
வேண்டாம்டா.
டேய் வந்து போனதுக்கப்புறம் நீ கட்டி பிடிச்சிக்கோ, யார் வேணான்னா.
நான் ஒன்றும் கள்ளக்காதனோ திருடனோ இல்லையே.
எனக்கு கூட தான் நிச்சயமாக போகுது. அதுக்கு என்ன அவன் பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருக்க முடியும்? இப்போ நானே நகர்ந்தா போகிறேன். அது மாதிரி தான்டா இது. இதுக்கு உடனே உன்னை தள்ளி வைக்கிறதுன்னு ஏன்டா யோசிக்கிற?
ஏய் நீ தள்ளி போய் உட்கார், அப்பதான் சமாதானம் ஆகும்.
டேய், அவளுக்கு தள்ளி இருக்கிறது ஒரு மாதிரி இருக்குது, நீ அப்படியே பக்கத்தில் உட்காரு.
விட்றா, கொஞ்சம் நிம்மதியாக இருக்கட்டும்.
சொல்கிறேன்ல.
சரி சரி, நான் போய் உட்காரேன்.
உங்கள் புருஷர் அப்படி போனோடனே மேலே ஏறிட்டீங்க, அவன் பிடிச்சி இழுத்துட்டான். ஏய் என்னடி
வாங்கம்மா.
வந்து அப்பயே சொல்ல மாட்டியா? எல்லாத்தையும் மூடி மூடி மறைக்கிறதே வேலை இல்லை.
அவளே உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, திட்ட வேணாம் சொல்லு.
நீ கூட கொஞ்ச நேரம் முன்னாடி அதே டார்ச்சர் தானே பண்ண. அப்புறம்
நான் கூட இருக்கணும்னு நினைக்கிறது டார்ச்சரா?
ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி பண்ணுறீங்க, அது உங்களுக்கு டார்ச்சர் இல்லை, எல்லாமே உங்களுக்கு டார்ச்சர் தான்.
அதான் நாற்று விட்டு ஒதுங்கிட்டாங்களா?
அதை தான் முட்டாள்தனம் பண்ணாதன்னு சொல்கிறது. அத்தை ஒன்றும் இல்லை, எதுக்கு அழுகுறீங்க?
அம்மா ஒன்றும் இல்லைம்மா, நார்மலாக தாம்மா இருக்கேன்.
என்னடி கை வீங்கின மாதிரி இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
ஏன்டி உடம்பு சரியில்லை நான் அம்மா கிட்ட ஸ்ட்ரைட்டாக வர வேண்டியதானே, ஏன் இங்கே வந்து படுத்துட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம்? இவனுங்களே லேட்டாக வந்தானுங்கன்னா இப்படியே படுத்துட்டு இருந்திருப்பல.
கேளுங்க, நல்லா கேளுங்க.
அமைதியா இருடா.
நான் நல்லா இருக்கேம்மா, நீ எதுக்குமா அழுற?
என் பொண்ணு இப்படி இருந்தா?
அம்மா நான் நல்லா தாம்மா இருக்கேன். மருந்து தாம்மா ட்ரிப்ஸில் ஏறுது, அதனால தாம்மா ட்ரிப்ஸ் போட்டிருக்கு. நான் இப்போ தெம்பாக தான் இருக்கேன். அப்புறம் என்ன?
தெம்பா இருக்கும், ஜுரம் காயுதுங்க.
என்னது ஜுரம் அடிக்குதா? ஏய் என்னடி இப்படி நெருப்பா காயுது? என்னடி பண்ணி வச்சிருக்கீங்க? அவ்வளோ நல்லா பார்த்துப்பீங்கன்னு தானே பார்த்தேன். ஏன்டி இப்படி பண்ண? சாரி ஆண்டி, தெரியாமல் பண்ணிட்டேன்.
அம்மா சாப்பிட்டது என் தப்பு, அவளையே எல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க.
ஒன்றும் கேட்கலடி. உங்களுக்கு வருத்தம்லாம் பட தெரியுமாடா? ஏய் கஞ்சி ஏதாவது காசு எடுத்துட்டு வரட்டுமா? ஏன்டி அதை தின்ன? ஒரு வாய் தின்னுட்டு வேண்டான்னு விட வேண்டியதான்.
ஒன்றும் இல்லை மம்மி, நல்லா தான் இருக்கேன்.
ஏதாவது குடிக்கிறியா? இல்லத்த, அவன் நாளைக்கு வரைக்கும் எதுவும் சாப்பிடக்கூடாதான். ஏய் என்ன சொல்கிறீங்க? அம்மா எப்படிம்மா வெறும் வயிறோட இப்போ வாந்தியாக எடுத்துகிட்டு இருக்கான்னா? நாளைக்கு வரைக்கும் அவன் பட்னியாக இருக்கணும். ஆமாம் ஆண்டி, ரொம்ப தாக எடுத்தால் தண்ணி மட்டும் கொஞ்சமாக குடிக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. ஏன்டி அவளை இப்படி பண்ணிட்டீங்க? அவள் ஒரு நாள் படுத்திருக்காளடி உடம்பு சரியில்லைன்ட்டு. எங்களுக்கும் கஷ்டமாக தான் ஆண்டி இருக்குது. அத்தை உடம்பு சரியில்லாதெல்லாம் இயற்கை, அதுக்கே டென்ஷன் ஆகுறீங்க? அவள் இந்த வீட்டில் சோறும் தலைவலின்னு ஒரு நாள் கூட படுத்ததே இல்லைம்மா. ஆனால் இந்த வீட்டில் ஒரு ட்ரிப்ஸ் ஏறி படுத்துட்டு இருக்கிறது எங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. ஊர்லேருந்து வந்து காஞ்ச ஜுரத்துக்கு கூட வேலைக்கு தான் போயிருக்கா. அவள் வீட்டில் இருந்ததே கிடையாது. அவளுக்கு உடம்பு சரியாக இருக்கா, நல்லா இருக்கா, நல்லா இல்லையா எதுவுமே தெரியாது. என்னானாலும் ஓடிடுவா. ஆனால் அவளே படுத்துட்டு இருக்காள.
அம்மா நல்லா தாம்மா இருக்கேன். இது ட்ரிப்ஸில் ஏற்றணுன்றதுனால தாம்மா இப்படி ஏற்றிருக்கேன். இல்லைன்னா நான் ஏம்மா படுக்க போகிறேன்? வேணா கைட்டிட்டு உட்காந்துடவா?
அமைதியா இருக்கியா?
வேணாண்டா, அவளை கத்தாதடா. ஏய் நம்ம வீட்டுக்கு வரியா?
இன்னும் அரை ஹவரில் ட்ரிப்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் கைட்டிட்டு வரேன். ட்ரிப்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நான் உட்காருவேன், பேசுவேன், எல்லாம் தான் பண்ணுவேன், அவ்வளோதான். புரியுதா? வருத்தப்படாதீங்க ரெண்டு பேரும்.
ம் நான் இங்கே இருக்கவா?
நீங்கள் இங்கே இருந்தால் உங்கள் அண்ணி குடும்பத்துக்கு யார் வேலை செய்வா?
ஏன்னா இன்னைக்கு ரோஸா இருக்க சொல்கிறான்.
வேணாம்மா, எனக்கு ஒன்றுமே இல்லை. இத்தனை டிக்கெட்டுங்க இருக்குது, இதுங்களே வேணாம் தான் சொல்கிறேன். அப்புறம் என்ன?
என்ன என்ன வேணும்னு சொல்றியா?
சரி ஏதாவது ஒன்று மம்மின்னு கூப்பிடுனா.
சரி மம்மி கூப்பிடுறேன்.
அவளை பார்த்துக்கோமா. டேய் நீ தானே எப்பவுமே அவ கூட இருப்ப, அவளை கொஞ்சம் பார்த்துக்கோ.
பக்கத்தில் விட்டா தானே?
இவர் வேற ஏன் இப்படி உருன்னு இருக்காரோ?
ஏய் எப்பவுமே அவன்கிட்ட தானே இருப்ப, அப்புறம் என்ன?
இப்பயும் பக்கத்தில் அவங்க தாம்மா இருக்காங்க.
ஆமாம், அப்படி பக்கத்தில்.
ரொம்ப தூரம் இருக்கிறது எனக்கு கடுப்பாக இருக்கு.
ஏய் நான் இங்கேயே இருக்கேன்.
அம்மா நீங்கள் எல்லாம் இருந்தால் தாம்மா எனக்கு பேஷண்ட் மாதிரி ஃபீல் ஆகுது. நான் மட்டுமே இருக்கேன்றேன், யாருமே கேட்க மாட்றாங்க. இவளுங்களே நான் போகணுன்னு தான் சொல்கிறேன். மற்றவங்களே உங்கள் வேலையை பாருங்கன்னு தான் சொல்கிறேன். யாருமே பார்க்காம உட்காந்து என்னை பேஷண்ட் ஆக்கிட்டு இருக்கிறது இவங்கெல்லாம் தாம்மா. நான் நார்மலாக தாம்மா இருக்கேன். எனக்கு ஏதாவது வேணும்னா அம்மான்னு கூப்பிட போகிறேம்மா.
சரி நான் வீட்டுக்கு போகல, கீழே தான் இருப்பேன், புரியுதா?
சரிம்மா. ரெண்டு பேரும் சும்மா உம்முன்னு யோசிச்சுன்னு இருக்காதீங்க, புரியுதா? அப்புறம் டேடி அப்பாக்கெல்லாம் சொல்லாதீங்க.
ஏய் விளையாடுறியா? அப்புறம் அவள் தான் வந்து பேய் ஓட்டிடுவாங்க.
அவங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சொல்லிக்கோங்க. இப்போயே சொன்னீங்கன்னா அவங்க அலறி அடிச்சுட்டு ஓடி வருவாங்க.
சரி நீ அதெல்லாம் யோசிக்காத, நாங்கள் சொல்ல மாட்டோம்.
ம் சரிம்மா. இப்போ பாருங்கள், ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு எதுவும் பண்ணாதீங்க. ஒழுங்கா காஃபி டீலாம் குடிங்க போங்க, சாயந்தரம் ஆயிடுச்சு இல்லை.
ஆமாம் அதுதான் ஒன்று.
மா
அவங்களுக்கு கொடுக்குறேன்டி.
நீங்களும் குடிங்க.
ஆ
சரிம்மா, ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணாதீங்க, ஒன்றும் இல்லை. நான் தெம்பாக தானே பேசுகிறேன்.
சரி நான் கீழே இருக்கேன். அப்புறம் அப்பா வந்தோடனே வரேன். இல்லை ஏதாவதுன்னா உடனே கால் கொடு. ஏய் அவளுக்கு ஏதாவது வேணும்னா உடனே ஃபோன் பண்ணுங்கள். நாங்கள் தான் இருக்கோம் ஆண்டி, நாங்கள் பார்த்துக்குறோம். சரி டேய் அவளை பார்த்துக்கோங்கடா.
பார்த்துக்கிறேம்மா.
பாவம் போல பார்த்துட்டு இருக்குக்கா. பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது? இருக்கிறனா கூட விட மாட்டா. இதுவே இவ்வளோ கும்பலாக இருக்குது. அவளுக்கே அது ஒரு மாதிரி கடுப்பாக தான் இருக்கும். சரி விட, அப்புறம் வந்து பார்த்துக்கலாம். ஆ சரிக்கா.
ஏன் புச்சி உருன்னு இருக்க?
என்னை தள்ளி வைக்கிற, வேறு என்ன பண்ணட்டும்?
சரி அம்பி, நான் உன்னை தள்ளி வைக்கல, புரியுதா?
எனக்கு ஒன்றும் புரிய தேவையில்லை.
அவன் வந்து போட்டோம், அப்புறம் நான் சமாதானப்படுத்திக்கிறேன்.
பாய், எது கையை அரைக்கிட்டே இருக்க?
கை மறுக்குதுடி.
கையை தேய்ச்சி விடவா?
தேய்ச்சி விட்டா குளுக்கோஸ் ஏறுறது ரொம்ப வலிக்குதுடி.
சரி, நான் ஷோல்டர் தேய்ச்சி விட்றேன், இங்கே சரியாயிடும்.
ஆ
அந்த கையும் வலிக்குதா?
ஆமாலா.
என்னடா எதுக்கு இங்கே இருக்க? உன்னை தான் கேட்குறேன். ஆஃபீஸ்லேருந்து வந்து ஸ்ட்ரைட்டாக உட்காந்துட்டு இருக்க. பாத்தியாமா, என் பொண்ணுக்கு ஒன்று இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுன்னு இருப்பாரு. அப்புறம் எவ்வளோ வருத்தமாக இருக்கிறாரு. வந்தோமா, ட்ரெஸ்ஸை மாற்றினோமா, காஃபி குடிச்சோமா, எல்லா கூட பேசினோமா, அப்புறம் போய் தூங்கினோமா, எல்லாமே என்ன இது? வா மாட்டிக்கிறானா பாரு. பாருமா, இவ்வளோ பேசுற, இவ்வளோ பேசுறேன்னு பாரு. என்ன சும்மா கையில் ஒரு கட்டு போட்டு படுத்தாச்சு போல, சுற்றி எல்லாரையும் வச்சுக்கிட்டு. ஆமாம், பொழுது போல அதான் அப்படி பண்ணான். ஓ சரி, பார்த்துட்டீங்களே, சிரிச்சிட்டீங்களே, கிளம்புங்க. என்னம்மா எங்கள் வீட்டில் வந்து எங்களே கிளம்ப சொல்கிற? அங்கிள் கிட்ட சொல்லவா? வாயே. ஆமாம் வாய். என்னம்மா உன்னை கேட்குறேன் பேச மாட்டியோ? அவள் தேவையில்லாத கிட்டலாம் பேச மாட்டான். ஓ, அவளுக்கு நீ தான் வாய். அதானே கரெக்டாக தானே கேட்குறாங்க.
இவங்களா?
ஏன்ப்பா நீ அவள் பக்கத்தில் தான் உட்காருவியா?
அவள் பக்கத்துலனா உட்காருவோம், அவளை மடியில் தூக்கி வச்சுனா உட்காந்துப்பேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்லை, இந்த தள்ளி உட்கார ரூம் பண்ணாட்டி இங்கே இருக்காளே, அங்கெல்லாம் உட்காரது இல்லை, வேற ஒரு பொண்ணு கூட தான் உட்காருவேன்.
உங்கள் மறுப்புள்ள கூட தான் வேற ஒரு பொண்ணு கூட உட்காந்துருக்கான். அவன் கேரக்டர் எப்படி?
என்னப்பா என் பிள்ளைய தப்பா பேசுகிற? அவன் ஃப்ரெண்டு கூட தானே உட்காந்துன்னு இருக்கான்.
அவனாவது ஃப்ரெண்டு கூட தான் உட்காந்துட்டு இருக்கான். நான் என் தங்கச்சி கூட உட்காந்துட்டு இருக்கேன், புரியுதுல?
ஏன் அண்ணி அதுங்களை இப்படி பேசுறீங்க? இல்லைம்மா சும்மா கேட்டேன். அப்புறம் மொத்தம் உரைச்சி கட்டிட்டு வருங்க, கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா? கை வீங்கின மாதிரி இருக்கே, உண்மையை உடம்பு சரியில்லையோ? ஃப்ரெண்டுக்கு நல்லா சோறாக்கி போட்டிருக்க போல. எத்தனை வருஷம் வந்தோம்?
அவ்வளோ ஏதாவது பேசுனாங்கன்னா மரியாதை கெட்டுரும். யாரும் என்னன்னு பார்க்க மாட்டேன். நான் யாரையும் இங்கே பார்க்க சொல்லி கூப்பிடல.
என்ன இப்படி பேசுற? அவ ஃப்ரெண்ட்ஸை பேசினா அவளுக்கு பிடிக்காதுன்னு தெரியும், கொஞ்சம் அமைதியாக இருங்க நீ. சரி, உடம்பு எப்படி இருக்கு? நான் கேள்வி கேட்குற பதிலே சொல்ல மாட்டேன்.
அண்ணா லைட்டாக ஃபோன், எனக்கு தூக்கம் வருது. சரிடா செல்லம், நான் பண்ணுறேன், நீ தூங்கு. ஆ ஓகேண்ணா.
சரி, உடம்பு பார்த்துக்கோ, நான் கிளம்புறேன். பத்தியம்மா நீ எவ்வளோ கேட்ட மதிச்சுதான் பத்தியா? சரி போங்க அண்ணி, அப்புறம் வந்து கேட்கலன்னா அது பிரச்சனையாக வந்து வந்தேன் போங்க. சரிம்மா சரி. பார்க்கவே சோகமாக இருக்காளே. சரி, அப்புறம் அவங்க மாமா வந்து கேட்பார்ல, அவர்கிட்ட கேட்டுக்கலாம்.
என்ன குத்தி குத்தி காட்டுறதுக்குனே வந்தாங்க போல. யார் என்ன பேசுனா என்ன, நீ அமைதியா இரு. உன் பக்கத்தில் வந்து உன் ஃப்ரெண்டை உட்காந்துக்க சொல்லு.
ஒன்றும் தேவையில்லை.
இதுக்கப்புறம் எனக்கு யார் வந்தாலும் பிரச்சனை இல்லை, வர சொல்லு.
ஒன்றும் தேவையில்லைன்னு.
டேய் நீ சரியா டார்ச்சர்டா, கூப்பிட மாட்றா கூப்பிட மாட்றான்ற, கூப்பிட்டா இப்படி ஏதாவது பண்ற, ஏன்டா இப்படி பண்ற?
வேண்டாம் விற்பனைக்கு எதுவும் வேண்டான்னு.
நான் அவங்க மட்டும்தான் பார்க்கக்கூடாதுன்னு யோசித்தேன், மற்றபடி யார் பார்த்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. வரீங்களா?
வேண்டாம்.
பாய் இருந்தாலும் லைஃப் கொஞ்சம் கஷ்டம் தான் பாய்.
கடுப்பாக இருக்குது. எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணு, பேசாமல் ஹாஸ்டலில் வேக்கன்ட் இருக்கான்னு பாரு, நான் அங்கேயே போய் செட்டில் ஆகிடுறேன். இந்த வீட்டுக்கு வந்து பல தலைவலிங்களை பார்க்குறதுக்கு அதுவே பெஸ்ட்.
தெரியுமே நான் தலைவலி.
இப்படியே பண்ணிட்டு இருக்கட்டும், அவ வீம்புக்கு ஏதாவது பண்ண போறா, அதுக்கப்புறம் அவஸ்தைப்பட போகிறது அவங்க தான். இப்போவே ஃபோன் பண்ணி கேட்குறேன்.
தயவு செஞ்சு கேள், நாளைக்கே கிளம்புறேன்.
ஏய் என்ன விளையாட்டுடா? லாவண்யா அதில் யாருக்கும் கால் போடாத.
பிரகதி ஃபோன் கையில் வச்சிருக்கல, போடு.
ரெண்டு பேரும் தான் பண்ணீங்கன்னு வைங்களேன்.
பண்ணுங்கடி.
சரி நான் வரேன்.
அப்படி யாரும் வேண்டாம் விருப்பம் வர தேவையில்லை. அவங்க அம்மா வரும்போது வேண்டான்னு மட்டும்தான் நாங்கள் யோசித்தோம்.
மற்றபடி நாங்கள் வேறு எதுவும் யோசிக்கல. அவங்களுக்கு எல்லாம் வெறுப்பாக இருக்குன்னு அவங்க வெறுப்பாகவே இருந்துக்கிட்டோம்.
சரி நான் வரேன்னு.
ஃபோன் பண்ணி கேள்றி. ஏய் ஓகே ஆயிடுச்சுன்னா என் லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணிவிடு.
ஏய் எனக்கு ஏன் இப்படி வெறுப்பேத்துற? ஆல்ரெடி செம கோவமா இருக்கேன். கோவத்தை காட்டக்கூடாதுன்னு பல்ல கடிச்சிட்டு இருக்கேன்.
என்ன பிரகதி, எதாவது சாப்பிட்றியா? வேண்டாம் காலி.
அவள் ரெண்டு நாளைக்கு அவள் தான் சாப்பிட்டுமே. நம்மள சாப்பிட விடாம பண்ணாலும் அவள் எதுவும் சாப்பிடக்கூடாது.
சரி என்கிட்ட பேசு.
ஆமாம், நீ வந்ததுலேருந்து இப்படியே இருக்கீங்களே, ஏதாவது குடிக்கலாம்ல? அண்ணா நீயும் போய் ஏதாவது குடிச்சிட்டு வைப்போம்.
ம்ஹும். எனக்கு எந்த குடிக்கிற மூடும் இல்லை, எனக்கு எதுவும் வேண்டாம்.
இங்க பேசு பேசுன்னு கத்திட்டு இருக்கேன். என்ன வெறுப்பேத்தாத. என்ன மட்டும் யாருக்கு பார்த்தாலும் தள்ளி வச்சுட்டே இருக்க.
நீங்க தான் அவளை வெறுப்பேற்றிக்கிட்டே இருக்கீங்க. கூப்பிட்டால போக வேண்டியதானே? அவ்வளோ சீன் போட்டது நீங்க தானே.
அது ஏதோ கொஞ்சம் கோவத்தில் பண்ணிட்டேன்.
பண்ணிட்டீங்களா? அப்ப அனுபவிங்க.
என்ன அங்கே போய் ஏறிக்கிட்டா?
ப்ரோ அங்கே வந்துட்டார்ல, அதான் நான் இங்கே வந்துட்டேன்.
பிரகதியை மட்டும் தனியாக விடாதீங்கடி.
எதிர் பக்கம் தானே இருக்கா, இங்க இருந்து அங்கே பேசிக்கிறேன்.
சரி சரி, கீழே போய் ஏதாவது குடிங்க. ஏன் நீங்களும் இப்படியே இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
இன்னும் டூ ஹவர்ஸ் ஆகல?
இல்லடா.
எனக்கு கால்லாம் வலிக்கல, யாரும் அமுத்த வேண்டாம்.
இது அதெல்லாம் வேற நடக்குது.
உங்கள்கிட்ட அமைதியா இரு. புரியுதுல?
சுத்தமாவே வலிக்கல, வலிக்கும் போது சொல்கிறேன்.
அமைதியா இருன்னு.
எனக்கு ஒரு சந்தேகம்,
என்ன நீ
என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்கணும்.
சொல்லு கையில் என்ன?
இப்ப எப்படி கால் அமுத்துவீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் தான்.
யார் எப்படி அமுத்துவாங்களோ அப்படிதான் அமுத்துவாங்க.
ம் நாமெல்லாம் அவரு ட்ரெஸ் அமுத்த மாட்டாருமா, கால்னா காலை தான் அமுத்துவாரு.
இல்லைன்னா காலை தான் அமுத்துவார். அப்படின்னா கால்னா காலை தான் அமுத்தணும்.
இதுக்கு எப்படி புரிய வைக்கிறது நமக்கு? நீங்க விடுங்க. ஓ அப்ப கால்னா கால் அமுத்துவாரு. இத்தனை தாவணியா தான் காலை காலா அமுத்தினாரு, இப்ப எப்படி அமுத்துவாருன்னு யோசிக்கிறேன்.
இப்போ நான் சிரிக்கிற மென்டாலிட்டியே இல்லை.
இது சொன்ன வெக்கப்பட்டு சிரிப்பான்னு பார்த்தா பொண்டாட்டி உட்காராம அவர் எதுவும் பண்ண மாட்டார். என்னவோ சரிதான். இப்ப யாருக்கு உடம்பு சரியில்லைன்றது தெரியல, அவளுக்கு அவனுக்கானே தெரிய மாட்டேங்குது. பாருங்களேன், அவளை விட சோகமாவும் அந்த மூஞ்ச டல்ல அவருக்கு இருக்கு பாருங்களேன்.
அவன் அப்படித்தான்.
கீழே இப்படி அப்படி திரும்பிக்கிட்டே இருக்க, கையை அசைக்காதடி.
என்ன என்னதான் உங்க பிரச்சனை?
ஒன்றும் இல்லடாமா,
சரி, பாதாம் பால் போட்டு தர சொல்லவா? இல்லை இவங்களை பால் காய்ச்சி எடுத்துட்டு வர சொல்றேன், இங்கே போட்டு குடிங்க.
எதுவுமே வேண்டாம்.
சரி, ஷூ கூட கட்டாம இருக்கீங்க, போய் ஃப்ரெஷ் ஆகுங்க.
என்னை விட்டு ஒரு இன்ச் கூட நான் நகர மாட்டேன்.
நாங்கள் எவ்வளோ பிடிவாதம். ஏய் இதை ஸ்பீடாக வைங்க.
ஏய் தாழ மாட்டேன், டயர்டாயிருவேன்.
பரவாயில்ல வச்சு விடுன்னு.
ஏன்டா ஐயா?
இதை கைட்டாமல் அவர் அங்கே சரியாக மாட்டார் தெரிஞ்சிச்சு. இது ஏறினா அவதர் கொஞ்சம் அமைதியாக இருப்பார்ல.
அப்படிலாம் ஒன்றும் வேண்டாம். எனக்கு கம்பல் பண்ணாத. எனக்கு வேணும்னா நான் குடிச்சுக்கிறேன். ரெஸ்ட் ரூம் போகணுன்னா போய்ப்பேன். ஃபேஸ் வாஷ் பண்ணணும் டல்லாக இருக்கேன்னா பண்ணிப்பேன். இப்போதைக்கு இங்கேருந்து நகர மாட்டேன், அவ்வளோதான்.
ஏங்க அவ்வளோ பிடிவாதம்?
அப்படி தான் பிடிப்பேன். ஒன்று
ஒன்றும் இல்லை சமத்து பையா.
என்கிட்ட வாயா.
நான் எப்படி வர்றது? ஒயர் எப்படி எடுத்துகிட்டு வர்றது கையை?
அதான் டேய் போடா.
அதெல்லாம் மாட்டேன் மாட்டேன்னா மாட்டேன்.
ட்ரிப்ஸ் முடிகிற வரைக்கும் இந்த பக்கம் இருந்துட்டு அப்புறம் அந்த பக்கம் வரேன், ஓகேவா?
நிஜமாவே இருக்கு இன்னொரு ட்ரிப்ஸ் போடணுமா?
ஏ கேர்லி, வாமிட் நின்றுடுச்சா இல்லையா?
அதை ஏன்டி ஞாபகப்படுத்துறீங்க?
என்ன நாத்து சொல்கிற?
அதெல்லாம் அடக்கி வச்சிட்ருக்கேன்.
அடக்கியா? ஏன்?
நான் போனேன்னு வைங்க ரியாக்ட் பண்ணுவார். அதுக்கு தான் இவர் இப்படி நகருவார், ஓடி போயிட்டு வரலான்னு பார்த்தா எங்கே நகரவே மாட்டுறாரு.
அதுக்கு தான் போ போன்ற.
ம் என்ன கொஞ்ச நேரம் பார்ப்பேன், இல்லைன்னா எழுந்து போக வேண்டியதான், வேறு வழி இல்லை. அதுக்கப்புறம்லாம் அடக்க முடியாது.
சரி சரி.
கேர்லி. என்னடா? துர்கா ஃபோன் பண்ணுறா. அவளுக்கு யார் சொன்னது? சரி அட்டன் பண்ணி ஸ்பீக்கரில் போடு. உனக்கு தானே பண்ணுறா, எதாச்சும் பேசு, எதுவும் சொல்லிடாத என்ன? ஆ சரி. ஹலோ,
எங்கடி இருக்க?
வீட்டில்.
யார் வீட்டில் இருக்க?
ஏன்டி ஏன் அப்படி கேட்குற?
என்னடி பண்ணி வச்சிருக்க நீ?
இவளுக்கும் தெரிஞ்சிடுச்சா போச்சு. நான் என்ன பண்ணேன்?
ஏன்டி லவ் இப்படி சோதிக்கிறீங்க? இதுக்கு உங்க சோதிச்சது பார்த்தாதான் இப்போ நீங்க வேற.
ஏ
அப்ப என்ன எலியாடி நீ சமைக்கிறதெல்லாம் டெஸ்ட் பண்றதுக்கு? எனக்கு புரியல.
அதான் நான் ஏன் அப்படி பண்ண?
அப்போ நீயும் இருக்க லைனில்.
பிரவீன் ஃபோன் பண்ணி சொல்கிறான், அப்படி கூட உனக்கு சொல்லணும்னு தோணல.
ஏய் அப்படி இல்லை.
இந்த வாட்டி சமையக்கட்டு பக்கம் போய் பாரு.
எதுக்கு இப்போ எல்லாம் அவளை திட்டுறீங்க? நான் நல்லா தான் இருக்கேன்.
ஓ நல்லா இருக்கியே, ரொம்ப நல்லா இருக்க. எல்லாம் பிரவீன் சொல்லிட்டான்.
சரி அமைதி.
நீ என்கிட்ட ஏதாவது மறைக்கிறியா?
இவர் ஒருத்தர். அதெல்லாம் இல்லைம்மா.
ம்ஹும், எனக்கு கூட சந்தேகம் இருக்கு மாப்பிள்ள. எனக்கு கூட அந்த சந்தேகம் இருக்குது. ரெண்டு ட்ரிப்ஸ் ஏற்றுறாங்கன்னா எனக்கு புரியல. பேசாம இங்கே தான் லோக்கல் டாக்டர்கிட்ட போய் நம்ம என்னன்னு கேட்போமா?
பண்ணலாம், அடுத்தது தான் நம்ம ஆஃபீஸ்க்கு ஒரு டாக்டர் வரல, அவர் போட்டு பேசுவோம்.
இப்போ இந்த மாதிரி வேண்டாத வேலை தான் பார்த்தீங்கன்னு வைங்களேன்.
என்னென்ன மருந்து கொடுத்தாங்கன்னு கேட்பாங்களே.
அவன் என் ஃபோன்லேருந்து அந்த மெசேஜ் அனுப்புனா, அந்த மெசேஜை நான் ஃபாலோ பண்ணி இது எது கொடுப்பாங்க, என்னால் என்ன சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாத்தையும் கேட்குறீங்க.
அமைதியாக இருந்துருங்கன்னு. ஃபோன் பேசிட்டு வர வரைக்கும் அமைதியாக இருங்க, அப்புறம் உங்கள் கதை.
டேய் எப்படிடா இருக்கா?
நான் நல்லா இருக்கேன் மாமா, நீ எப்படி இருக்க? எப்போ பாம்பேலேருந்து வரப்போகிற?
நான் ஸ்ட்ரெயிட்டாக கேரளாக்கு தண்டை வரேன்.
என்ன மாமா சொல்கிற?
ஆமாண்டா, அதுக்கப்புறம் உன் கூட சென்னைக்கு வந்துடுவேன். அத்தோட சென்னை தான், அதுக்கப்புறம் நம்ம கம்பெனி ப்ராஜெக்ட் தான்.
ஓகே மிஸ்டர் ஆர்கிடெக்ட், அத்தோட கம்பெனி வேலை பார்ப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏ லவ், எப்படி லவ் இருக்க?
நல்லா இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஜாலியாக தானே பேசிகிட்டு இருக்கேன், அப்புறம் என்ன? அழகாக அண்ணன் மடியில் பத்துக்கிட்டு புருஷன் மேலே காலை போட்டுட்டு ஜாலியாக இருக்கேன். எனக்கு என்ன கவலை?
போகிற போக்கில் சூப்பராக சொன்னா பார்த்தீங்களா? அது என்னவோ சரிதானே, இது ஒரு மாதிரி கொடுத்து வச்ச வாழ்க்கை தானே. ஆமாம் ஆமாம், இந்த அண்ணன்ற லைஃப் தான் நமக்கு இல்லவே இல்லை. புருஷன் அவன் எங்கே இருக்கானே தெரில. அது என்னவோ சரிதான். பாதி ஓகே ஆயிடுச்சு, எனக்கும் மீதி பாதி இல்லை தான். ஏய் நான் வேணா கிளம்பி வரட்டுமா?
ஏய் லூசு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
டி நிஜமாக நல்லா தானே இருக்க?
இந்த பிரவீனை கட்டை எடுத்து உதைக்கிறேன். எல்லார்கிட்டயும் சொல்லி வச்சிருக்கான், யார்கிட்டயும் சொல்ல வேணான்னு சொல்லி வச்சேன்.
தேவையில்லாமல் நீங்கள் வேறு பயப்படுறீங்க. எதுக்கு இந்த பயம்? அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நீ அவளை பத்திரமா பார்த்துக்கோங்க. நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் கவலைப்படாதீங்க, புரியுதா? ஆமாண்டா, நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ பயப்படாத, புரியுதா?
ஏய் அவளை ஒழுங்காக பார்த்துக்கோ, ரொம்ப ஊசி போடாதீங்க, புரியுதா? அவளை பார்த்து சாப்பிட வைங்க. கூட தானே இருந்தா அவளை சாப்பிடாம பார்த்துக்கலாம்ல.
நான் பிடுங்கினதுனால தான் அவ்வளோவா சாப்பிட்டா, இல்லைன்னா மொத்தத்தையும் காலி பண்ணியிருப்பா. எந்த இடத்துல இருந்திருப்பான்னு எனக்கே தெரியாது. இன்னொரு வாட்டி நீ விஷ பொருசை செஞ்சேன்னு வையேன்,
தொடர்ந்து ஜென்மத்துக்கு நான் சமையல் கட்டு பக்கமே போக மாட்டேன்டி.
அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
உங்கள் வீட்டு சமைக்கிறதுக்குன்னே ஒரு ஆள் ஏற்பாடு பண்ணி தரோம். தயவுசெய்து நீ சமைக்கிறது பக்கம் மட்டும் போயிடாத.
ஆஹா, இனிமேல் அந்த பக்கமே போக மாட்டேன்.
மாப்பிள்ளை சாக்கிரதை.
சரியில்லை, விட அவளை.
ஓகே பார்த்து அப்புறம் பண்ண என்ன, அப்புறம் வீடியோ கால் வானே, நான் வீட்டுக்கு போயிட்டு பண்ணுறேன்.
ஏய் ஆமாம், நானும் சைட்டில் இருக்கிறதுனால தான் வீடியோ கால் பண்ணல. பிரவீன் சொன்ன உடனே இவ்வளோ போட்டு அவளுக்கு தெரியுமான்னு கடைசி தெரியல சொல்லவே தான் அவளை போட சொன்னேன். ஈவினிங் நாங்கள் வீடியோ கால் வரோம், என்ன?
பக்கி மாமா, இதுவே ஈவினிங் தான்.
சரி சரி, நைட் வரோம், ஓகேவா?
ஆ okay, take care, bye.
Bye love, take care.
Bye செல்லம், டேக் கேர்.
நோயில் படுக்கிறதோட ஒவ்வொரு டிக்கெட்டை சமாளிக்கிறதுக்குள்ளே டயர்டாகி தூக்கமாக வருது.
தூங்குடா, நான் வந்து அப்படி தூங்கு தட்டவா?
ம்ஹும், எதுவும் வேண்டாம்.
புச்சி,
என்னம்மா?
நான் வந்து கீழே உட்காந்துக்கவா?
ஏன் புச்சி, ஏன் அப்படி கேட்குறீங்க?
நீ என்னை பார்க்காம முகத்தை பார்க்காம எனக்கு தள்ளி வைக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது.
இல்ல, நிஜமாக சொல்கிறல, ஸ்பீடு வை. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இறங்கிடும். அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் பிரேக் விட்டு அடுத்தது போட்டுக்கிறேன்.
ஏய் இன்னொன்று போடணுமா?
இன்னொரு வாட்டி மருந்து போடணும்ப்பா, அதனால் இன்னொன்று போடணும்.
இல்லை பாய், ரொம்ப வலிக்கும்.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அவர் டல்லாக இருக்கிறதுனால தாங்க முடியல. நீ வை, நான் பார்த்துக்கிறேன். அது அஞ்சு நிமிஷம் வலி தானே, அதை கொஞ்சம் பொறுத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது ரொம்ப இதுவாக இருக்கும்டி, அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
சொல்கிறேன்ல, அவருக்கு ஏதாவது வந்தனால தாங்கிக்க முடியாது. தயவு செய்து வை.
சரி சரி வைக்கிறேன். நீ யோசிச்சுக்கோ, நான் அத்தம் வச்சுட்டேன்டா.
ஓகே, ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தூங்கிட்டு இருந்துக்கிறேன்.
சரி தூங்கு.
ஏன் தூங்குறான்?
ஒன்றும் இல்லைண்ணா. என்ன இவ தூங்குறட்டு கண்ணை முழிச்சுக்கிட்டே இருக்கா? ம், அது ஒரு மாதிரி கேர்னஸாக இருக்கும், அதனால் அது தெரிஞ்சு அவங்க பயப்படுவாங்கல்ல, தூங்குறேன்னு சொல்லிட்டு அவங்க அமைதியாக இருப்பாங்கன்றதுனால இப்படி சொல்லியிருக்கா. அப்படியா? ஏன் அப்படி? இது மருந்தோட வர குளுக்கோஸில், ஸோ ஸ்பீடாக ஏறும்போது மண்டையிலேருந்து கால் வரைக்கும் ஒரு மாதிரி சுரு நடிக்கும், வேறு ஒன்றும் இல்லை. அப்படின்னா அந்த கிறுக்கி அப்படி பண்ணிக்கிறா? இது அவர் அப்செட்டாக இருக்கார்ல, அவர் ஏதாவது ஸ்ட்ரெஸ் ஆகிட போகிறாருன்னு பயப்படுறா, வேறு ஒன்றும் இல்லை. அதனால் அது பெரிய பிரச்சனை? சே சே, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அந்த ஸ்பீடாக போகிறதுமா தலை சுற்றும், டயர்டாக இருக்கும், ஒரு மாதிரி நம்மளால ஸ்டேபிளாக இருக்க முடியாது அது ஃபுல்லாக முடிகிற வரைக்கும். அதே மாதிரி மருத்துவம் அந்த மாதிரி விஷயம்லாம் தான், மற்றபடி பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி ஏறுறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்லேருந்தே பண்ணலைல்ல, இது இன்னும் அரை ஹவரில் இறங்க வேண்டியதாக இப்போ அஞ்சு நிமிஷத்தில் இறக்கிடுறோம், அவ்வளோதான். ஓ, அப்படி அஞ்சு நிமிஷத்தில் இறங்கிடும். அங்கே பாருங்கள் எவ்வளோ இறங்கிடுச்சு. ஹாஸ்பிட்டலில் அவ்வளோ ஹைட்டாக குளுக்கோஸை பார்ப்பேன், இங்கன்னா இவ்வளோ பக்கத்தில் இருக்குது. ஆனால் அது ஃப்ளெக்சிபிள் ஸ்டாண்டில் இந்த கட்டில் தரையோட தரையாக தானே இருக்குது, அதான் அதை விட ஒரு இன்ச் ஹைட்டாக இருக்கணும், அவ்வளோதான். அதான் இருக்கே. ஓகே ஓகே, இன்னும் ஒன் மினிட்ல முடிஞ்சிடும். அப்புறம் கையில் இருக்கிறது மட்டும் பிரித்தா போதும். மொத்தத்தை பிரிச்சிருவீங்களா? ம்ஹும். அந்த குளுக்கோஸ் போகிற பைப்பு மட்டும் எடுத்துகிட்டு அந்த நாப் மூடிடுவோம், அவ்வளோதான். திருப்பி போடும்போது திறந்துக்கிட்டா போதும். அது வரைக்கும் அவள் ஃப்ரீயாக இருக்கலாம். அப்புறம் எழுந்து உட்காந்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ குளுக்கோஸ் ஏறதுனால தான் உட்காராம இருக்காளா? ஆமாம், அப்போ தான் அது பரவாயில்ல போகும்ல, அதனால் படுத்துட்டு இருக்கா, வேறு ஒன்றும் இல்லை. அப்போ சரி. எப்படியும் வாமிட் எடுக்காமல் இருக்கா? குளுக்கோஸ் ஏறும்போது அந்த வாந்தி வராது. அதே மாதிரி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அதுக்கப்புறமும் வராது. அதுக்கப்புறம் அவளுக்கு சரியாகலைன்னா திருப்பியும் வரும், அவ்வளோதான். இதுக்கப்புறம் தான் தெரியும் அவள் க்யூராக இருக்காளா இல்லை இன்னொரு செட் மருந்து போடணுமான்ட்டு. இல்லை, அவளுக்கு ஃபுட் பாய்சன் கொஞ்சம் ஹெவி தான், மருந்து போட்டு தான் ஆகணும். ஒரு நிமிஷம் நான் ஆஃப் பண்ணிட்டு வரேன். ஆ சரி. இப்போ இரு, கையில் இருக்க டியூப் மட்டும் எடுத்துடு.
எதுக்கு இருக்கிற?
குளுக்கோஸ் முடிஞ்சிருச்சுடா, அதனால் எடுக்கிறேன். இரு, நான் எடுத்துட்டேன், நீ எழுந்துக்கோ.